அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம் உறவுகளே. தக்காளி சாதம், வெண்டைக்காய் வந்து தொட்டுக்க. இது பாருங்க, வெண்டைக்காய் ஃபர்ஸ்ட் எண்ணெய் மட்டும் ஊற்றி உப்பு போட்டு வதக்கிட்டு இருக்கேன். அப்படியே மிளகாத்தூள் போட்டு தான் இறப்பேன். அந்த மாதிரி தான் உறவுகளே நான் என் வெண்டைக்காய் வறுக்குவேன். ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நிறைய பேர் வெங்காயம் தக்காளிலாம் போடுவீங்க, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. வெறும் எண்ணெய், கடுகு, அப்புறம் வந்து அப்படியே இப்போ வெண்டைக்காயை பொடிசாக நறுக்கி அதில் போட்டு நல்லா வதக்கின பிறகு லைட்டாக மிளகாத்தூள் தூவி அப்படியே எடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டுக்கு மட்டும்தான் உறவுகளே. தக்காளி சாதம்லாம் எல்லாத்துக்கும் கிண்ட தெரியும். இருந்தாலும் நான் வந்து எப்படி வெண்டைக்காய் தக்காளி சாதம் கிண்டுவோன்னு பார்த்தீங்கன்னா, சோறு வடித்து வச்சுக்கிட்டு இஞ்சி பூண்டு எண்ணெய், இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றி அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் இருக்குல்ல அதை போட்டு கொஞ்சம் பொரிஞ்சதும் வந்து எண் கடுகு ரவுண்டு கடு கடுகு வேணும்னா சேர்த்துப்பேன், வேணா விட்டுருவேன். அது சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா வதக்கின பிறகு அதுக்கப்புறம் தக்காளி போடணும், அதுக்கப்புறம் உப்பு போடணும், மஞ்சத்தூள் போடணும். எல்லாம் வதக்கின பிறகு வந்து சாதம் கொட்டி கிண்டணும். அதான். ஏய் இப்போ பாரு, அடிக்க போகிறேன் பாரு உன்னை. இது வந்து உப்பு போ, எட்ட போ, எட்ட போ, போ எட்ட போ. அதுக்கப்புறம் பெலாக்கா நேற்றுக்கு கொல்லையில் நாங்கள் வெட்டி ஒரு சாட்சி வீடியோ போட்டிருந்தேன் பாரு ஒரு பாட்டு பாடி தான் போட்டிருக்காங்க. அதை நான் வெட்டி அதை ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கேன். இன்னும் நான் பெலாக்கா ஆக்கல. கண்டிப்பாக அதை ஆக்குனா நான் லாங் வீடியோ போடுறேன். ஆனால் இப்போ தான் ஆக்க போகிறேன், நான் போடுவேன் கண்டிப்பாக. இதுங்கள்ட்ட ஆனால் என்னால் பேச முடியல சுத்தம்ரா, அநியாயம் படுத்தி எடுக்குது.
இதான் உறவுகளே. என்னன்னு பார்த்தீங்கன்னா இது பெலாக்காய். பெலாக்காய் வந்து நேற்றுக்கு வந்து கொல்லையில இருந்தது. ஒரு ஒரு சின்னதாக திண்டு அது வந்து குரங்கு வர கொஞ்சோண்டு குரங்கு எடுத்து போச்சு. சரி அது நல்லா இருக்காது, அப்படியே விட்டா அது வீணாக போயிடும் அப்படின்ட்டு அப்புறம் கொஞ்சமாக அப்படியே எல்லாம் செத்தி கிடச்சிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கேன். பெலா சொலை ஆக்கணும் உறவுகளே இன்னைக்கு. பெலா சொலை காய், இது காயாக இருக்குது. இப்போ இது வந்து பழுத்தாதான், இன்னும் மரத்துலேயே இருந்து முத்துனாதான் இது வந்து பழமாகும். இது வந்து காயா, இது ஆக்கரக்கான்னு சொல்லுவோம் நாங்கள். இது ஏது நைட்டி?
ஏண்டி நான் தான்
இன்ன இன்ன வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை இந்த நைட்டியை.
தீபாவளிக்கு போட்டுங்க பார்க்கலாம்.
ஆஹா,
இதான் நாலு நைட்டி ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா
என்ன நாளாக உக்காந்து வந்தது?
அதுவா?
ஆ ஆ ஆ அது வந்து லைவு லாங் இல்லைங்களா?
இது லாங் வீடியோ எடுக்கிறேன், அது வந்து லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
என்ன ஒன்றும் காணோம் கழுவுல. என்ன மூச்சு சோப்பை காணோம், குளி சோப்பு.
மூஞ்சி சோப்பு நானே மூஞ்சி காலைல பிடிச்சி நானே மூஞ்சி கழுவுலப்பில. என் மூஞ்சி நல்லா இருக்கா?
அந்த கடை மூஞ்சி கழுவ மறந்துட்டோம். என்ன மூஞ்ச வர
எனக்கு சோப்பு தான் ஆகி போச்சு காந்துக்கா.
என்ன தக்காளி சாதமா?
ஆ
அது இது வெண்டைக்காயா?
ஆ
என்ன முட்டை ஆம்பளை போட்டாங்க?
நேற்று தான் நைட்டு போட்டேன்.
ஓ அப்புறம் என்ன, சரி சரி. இது எது பெலாக்கா பாப்பா?
கொல்லியில தான் இருந்தது,
ஆமாம், நேற்று வெட்டு நான் டிவியில் பார்த்தோம்.
டிவியில் இல்லை, செல்லுல செல்லுல.
ம் சரியா சொல்லிட்டேன். உனக்கு படிச்சிருந்தா பரவாயில்ல.
பாருங்க ஒரு எனக்கு காலையிலே வந்து நெக்கல் பண்றா.
உங்களுக்கு தெரியுதா?
வீடியோ லாங் வீடியோ போடுவதில்ல.
நான் இப்படியே போகிறேன், சும்மா வந்து தான் போகிறேன்.
ஏண்டி போற? உக்காரு. நான் என்ன நீ என்ன காணுங்கிற?
இங்கே என்ன ஒன்றுமே காணோம் உக்காரத்துக்கு.
டேய் இதில் உக்காரு.
அது ஆமாம், கல் நான் அப்படி ஒன்று பார்த்துட்டே பார்த்து இருப்பேன்.
இல்லை அந்த கல்லை இட்டு இது போட்டு உக்காரு. சரி அந்த பழக்கத்தை போட்டு உட்காரு. டேய் அந்த கீழே அந்த இது
நீ பார்த்துட்டே ஒரு பார்த்துட்டே உட்காருவான். எப்படி அதில் ஒரு சூத்து மேலே பேச முடியும்? இல்லை ஜாமான்லாம் கழுவலையா?
கழுவுன பொறுமையாக கழுவு.
நாம் தப்பெல்லாம் ஜாமான் இல்லை, ஜாமான் ஜாமானே இல்லை. முருகா காலையிலே வந்த கண்காட்சி
எந்த எந்த கங்காச்சி செஞ்சு
இந்த கழுத்து ஒரு கண்காட்சி சொல்கிறேன். ஆமாம்.
வெண்டைக்காய் ஒரு வறுத்தேன்.
ஐயோ அதுக்குள்ளே வந்துட்டா என்ன வியாபாரி இருக்கிறா? ஏன்டி
ஏ போதும் டி, தின்னு பாரு. மிளகாத்தூள் உப்பு.
ஐயோ பசியே பசுமையே குறையில.
ஆ பாரு
நீனும் மூணு பாரு ரவ என்ன காட்டுறீங்க?
போதும். என்ன என்னென்ன
சரி சரி ஐ சூப்பர்.
உன்னை எதுக்கு
சரி விடு. இது வேவை தானே பாப்பா?
செல்லாம் அப்படிதான் வேக வைக்கணும்.
இது வேவையா?
சேர்ந்து இப்போ மறுபடியும் வேக வைக்கணும்.
அடுப்பில் போட்டு வேவை. மாமா எங்க போய் ஏற்றுவா?
கொல்லி போயிருக்கான். கோழி ஏற்றிட்டாங்க. அது என்னமோ விடிஞ்சு தான் போறாரு அந்த ஆளு.
எதுடாங்க
என்னத்தை ஏற்றினாங்களோ என்ன பண்ண. நீ என்னடி சாம்பார் வச்ச?
சாப்பாடு சேல் பேசுங்க சேமியா
ஏன் சோறு வைக்கலான்னு பார்த்தேன்.
யாருக்கு? புளிச்சிக்கீரை போட்டுனா ஆ அது கரைஞ்சின தேவரி.
சரி வச்சிருக்கியா?
அது அம்மா ஒரு சோறு வச்சுக்கல அதில்
அவ அவ அதே தானே.
கரைஞ்சின தேவரி.
ம்
இற சாப்பாடு சாப்பிட்டுட்டு நான் உட்காந்துப்பேன். எப்படி தெரியுமா?
ம்
நான் தான் கோயில் சாப்பிட்டேன்னா, அப்புறம் அண்ணன் வீட்டு சாப்பிட்டேன்னா, அப்புறம் நேற்று வந்து எங்கே சாப்பிட்டேன்?
ம்
உன் வீட்டு புளி குழம்பு சாப்பிட்டு போனேன்னா, அதை விட வந்து என் சித்தப்பா வீட்டில் எம் சோறு தின்னேன்னா, அப்புறம் சோறு தான் கைக்குள்ள வச்சுக்க.
ம்
ராத்திரி சோறு சோறு சோ சோறு இல்லை, கீரை தான் கண்டு நேற்று. ஏதோ தோசை விடல, அதோட விட்டல. கீரை கஞ்சி நினைப்பே இல்லை வச்சுக்கி. அதை வச்சு அந்த கொண்டை கொடுத்தாலும் கொடுத்துருந்துருப்போம் நான் கீரையை.
சரி சரி கொடுக்க வேண்டியதானே.
நான் மறந்துட்டு வந்துட்டேன். மறந்து அந்த சட்னி அப்பவுமே மறந்துட்டாங்கல்ல. நம்ம என்ன ஒரு சிங்க நேரம் உட்காந்துக்கிறோம்.
சரி சரி சரி. என் வீட்டுக்காரன் எங்கள் வீட்டுக்காரர் முதல்ல அந்த பெலாசுல தான் ஆக்க சொல்லுவார்.
நம்ம தான் மூளை குழம்பு மாரி உட்காந்துக்கிறோம்.
ஆயி
அது முன்ன தண்ணி போட்டு வேவை எதில் குடால போட்டு இதில் கொட்டியா?
ஏ வானிலே செஞ்சிருந்த குண்டானில் சோத்தள்ளி வச்சுட்டு
ம் சரி சரி. ஆஹா பத்தாது இருக்குடி குண்டான் இருக்கு.
போதும் செஞ்சி.
ம்
ம்
சரி பார்த்து எடு. வெந்துருக்கு போதும் எடு. அரை வேக்காடா நல்லா இருக்கும். ஆனால்
நான் இதில் என்ன செஞ்சு போகிறேன்? சும்மா ரவை இதாம்பில் வெண்டைக்காயே அவர் வாங்கிட்டு வந்தாரு.
வெண்டைக்காய்லாம் கிலோ இருபது ரூபா வச்சு.
இதெல்லாம் சீப்பா.
நான்லாம் ஒரு எங்கெல்லாம் பார்த்தா நீ இப்போ ஆசைப்பட்டு போ ஒரு ஒரு நாள் வரப்பான்
தெரியுது தெரியுது. நீ என்ன கிளம்ப இருப்ப. உப்பு இருக்கா பாரு. உப்பு இருக்கு இல்லைன்னு கரெக்டாக சொல்லு. உப்பு இருக்கா?
போதும்.
ம்
கொல்லி கட்ட போகணுமா?
ம்
குண்டான் இல்லை
நம்ம வீட்டுக்கு தான்
இல்லை சத்தா மாட்டேன். சூத்தில் உட்காந்து முட்டை விடுறது எங்கே பாக்குது?
இருக்கா? நான் அதுக்கு தானே.
ம் சோறு அந்த ஒழுங்கு நாலு சோறு பண்ணணும்.
போதும்னு வைக்கணும். ஆ இதே ஏன் தக்காளி சோறு தான் என்ன சப்பாத்தி தான் சுட சொல்லுச்சு. இந்தா இது தின்னு.
சப்பாத்தி நானே கிண்டி சுடும் சப்பாத்தி சப்பாத்தி மாவுலாம் கிடக்கு.
தின்னு.
நீ சாப்பிடல?
டீ சாப்பிட செஞ்சு நான் சீக்கிரம் சாப்பிடுவேன்.
நான் போய் புளி சாதம் தரேன், உட்காரு.
ஆ
புளி சாதம்
வேணாண்டி, நீ தின்னுடி.
போயிட்டு நான்.
நம்ம வீட்டில் சிம்பிளான தக்காளி சாதம் உறவுகளே. அதுக்கு சாப்பிட்றதுக்கு விருந்தாளி நம்ம வீட்டில் எப்பயுமே நான் சாப்பாடு செஞ்சு வைக்க வேண்டியதான். டக் டக் டக்குன்னு ஆகி போகும் உறவுகளே. உங்கள் என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு மறக்காத கமெண்ட் சொல்லுங்கள். இதான் நம்ம வீட்டில் சாப்பாடு இன்னைக்கு. தக்காளி சாதம், வெண்டைக்காய் வந்து தொட்டுக்க, அதுக்கப்புறம் இது பெலாசொலா ஆக்கணும். இதை நான் லாங் வீடியோ போடுற உறவுகளே கண்டிப்பாக பார்க்கணும், சரியா? ஆமாம். என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. டேய் கிட்ட வா. ஹை தூ தூ.
அவ்வளோதான்.
இந்தா. மாட்டியா?
திம்பா அன்னைக்கு வேற கொடுத்தா
எடுக்காத, சாப்பிடு. அதுக்கு என்ன முறுக்குனா திம்பல்ல. தண்ணி மாட்டா பாப்பா, தண்ணி மாட்டா.
நெய் போட்ட மாரி இருக்குது முறுக்கு.
முறுக்கு எப்படி இன்னும் எத்தனை நாள் ஆகுது? இருபது நாளாக முறுக்கு சுட்டு எப்போது
ம் ம்
முறுக்கு சுடால தேக்காச்சார.
ஐ இதெல்லாம் பாடா படுத்து செஞ்சேன்.
இது என்ன வச்சு அந்த இடத்துல சோத்து
போடா. எங்க இருக்கு புளிச்சக்கீரை? நீ ரெண்டு உண்டை வாங்கி
சாப்பிடு. எனக்கு
வாங்க உறவுகளே சாப்பிடலாம். சோறு புளிச்சக்கீரை தக்காளி தக்காளி சோறு வெண்டைக்காய் வாங்க சாப்பிடலாம். நீ கூப்பிடு ஜெயதி. ஏன்
சொல்கிறது குறைஞ்சதாக.
புளிச்சக்கீரை என்ன ஊற்றலையா?
இந்த கதையை சொல்லு. எம்மா எண்ணெய் ஊற்றுமா?
என்ன ஒரு வித்தியாசமா இருக்கு, டேஸ்டே இல்லாதா? இந்தா தின்னு.
ம் ஏன் ஊற்றுற? இது கேளு. எண்ணெய் எம்மா எண்ணெய் எண்ணெய் ஊற்றி காய்ச்சேன். சட்டி ஓட்டை இருக்குது, கீரை மட்டும் மேலே இருக்குது, எண்ணெய் மட்டும் வடிஞ்ச மாரி இருக்குன்னு கீரை பண்ண திரும்ப கீரை எண்ணெய் வடிஞ்ச மாதிரி இருக்குது. சட்டி வேர் விட்டு போயிரு கரைஞ்சி கடையில் கீரை எண்ணெய் கீரை ஓடி போச்சு.
பரவாயில்ல.
என்ன
முறை எது சரி.
அதான்
என்ன எம்மா எம்மா என்ன ஆச்சுனா
அந்த தெருவில் ஆஞ்சல்ல.
ஐயா கீரை கீரை மட்டும் நல்லா வசதி எப்போ நினச்சான் மாமா வந்துட்டாரு.
ம்
ஏன் வேறு நீங்கள் கோவமாக இருக்காரு?
தெரியல என்னன்னு. ஏமாம்மா சும்மா கொஞ்சம் சோகமாக வரேன்டா.
என்னது? போயிட்டுங்க போயிட்டு
ஏற்றியாச்சு ஏற்றியாச்சு கோழிலாம் ஏற்றியாச்சு இல்லை மாமா?
ம் தம்பி இருக்கிறான்.
சுடுதண்ணி போட்டாங்க.